சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்த அடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் வாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயமே நமச்சிவாயமே நமச்சிவாயமே. அப்பர் பெருமான் திருவாக்கு. என்னுடைய பெயர் புருஷோத்தமன். நான் ஆன்மீக இலக்கிய பொருளாதார வரலாறு சொற்பொழிவாளராக செயல்பட்டு வருகிறேன். இன்றைய தினம் நான் சொல்லவிருப்பது பஞ்ச சபைகள், ஐந்து சபைகள்: சிதம்பரம், மதுரை, திருவாலங்காடு, திருநெல்வேலி, குற்றாலம். ஐந்து சபைகள். நடராஜ பெருமான் ந ஆனந்த தாண்டவத்தை காட்டிய இடம்தான். ஆடிக்கொண்டே இருப்பவர். காஸ்மிக் என்று சொல்வார்கள். காஸ்மிக் நடனம். இந்த உலகம் நிலை பெற வேண்டுமென்றால் இறைவனுடைய திருநடனம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பூமத்திய ரேகை கோட்டிலே இந்த சிதம்பரம் நேர்கோட்டிலே இருப்பதாக சொல்வார்கள். அப்படி அந்த சபைகளிலே திருவாலங்காடு குறிப்பிடத்தக்கதாகும். இங்கே நடராஜ பெருமான் ஊர்த்தவ தாண்டவத்தை ஆடுகிறார். ஊர்த்தவ தாண்டவம் என்பதை பிறகு சொல்கிறேன் என்ன என்று. இங்கே இருப்ப சிவபெருமானுடைய பெயர் ஆரண்யேஸ்வரர். வனம், ஆரண்யம்னா காடு, வனம், ஆரண்யேஸ்வரர். உமையம்மையின் பெயர் வண்டார் குழலி. என்ன அருமையான பெயர் பாருங்கள், வண்டார் குழலி. அப்படி இங்கே அருமையாக ஊர்த்தவ தாண்டவம். இந்த திருவாலங்காட்டிலே மணியம்பலம், சிதம்பரம் வந்து பொன்னம்பலம் கனக சபை, மதுரை வெள்ளியம்பலம் ரஜத சபை. மூன்றாவதாக இந்த திருவாலங்காட்டிலே ரத்தின சபை, ரத்தினம் நவரத்தினங்களில் ஒன்று. அப்படி மணியம்பலம். இந்த கருத்துக்கு, இந்த சபைக்கு ஏற்றவாறு இருக்கிற கருத்துக்களை சொல்ல போகிறேன். நன்றாக கவனிங்க, பயனடையலாம். காரைக்கால் அம்மையாரை பற்றி இந்த திருவாலங்காடு பற்றி குறிப்பிடும் பொழுது அவசியம் குறிப்பிட்டாக வேண்டும். ஏனென்றால் திருவாலங்காடு என்றாலே காரைக்கால் அம்மையாருடன் தொடர்புடையது. காரைக்கால் அம்மையார் என்றாலே சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்தினுடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தொடர்புடையது. சிவ சிவபக்தர்களாக விளங்கிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே சிறந்த பெண்மணியாக விளங்கியவர் இந்த காரைக்கால் அம்மையார். அவருடைய வரலாற்றை இந்த ஊர்த்தவ தாண்டவ வரலாற்றை சொல்லும் பொழுது அவசியம் சொல்லியாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் ஊர்த்தவ தாண்டவமே காரைக்கால் அம்மையாருக்குத்தான் ஆடியது. மற்ற இடங்களெல்லாம் முனிவர்களுக்கெல்லாம் பார்த்தோம். இது மட்டும் வித்தியாசமாக இருக்கக்கூடியது. ஒரு பெண் பக்தை, ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்த பெண் பக்தையினுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்காக ஆடியதுதான் ஊர்த்தவ தாண்டவம். ரத்தின சபை மணியம்பலம் என்று சொல்லக்கூடிய காரைக்கால், காரைக்கால் அம்மையாரை பற்றியது. இப்போது காரைக்கால் அம்மையாருடைய ஒரு வரலாறு கேட்டோம்னா தான் அந்த ஊர்த்தவ தாண்டவம் எதற்காக ஆடினார் என்பது தெரிய வரும். தும்புரு என்று ஒருவர் இருக்கிறார் தேவர். தும்புரு வீணை வாசிப்பதிலே வல்லவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரஸ்வதியோ இல்லை சிவபெருமானோ நடன காட்சி இருக்கிற பொழுது தும்புரு வீணை வாசிப்பார். வீணை என்பது மிகச்சிறந்த ஒரு இசைக்கருவி. நம்முடைய இந்து மதத்திலே எல்லா தெய்வங்களும் இசைக்கருவிகளை வைத்திருக்கும். எப்படி ஆயுதம் வைத்திருக்கிறதோ, ஆயுதம் கொல்வதற்காக அல்ல, அவையெல்லாம் நம்முடைய அருள் பாலிப்பதற்கு. முருகப்பெருமானுடைய வேல் என்றால் அறிவு கூர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக முருகனுடைய ஆயுதம். இந்த சிவபெருமானுடைய சூலாயுதம் என்றால் மூன்று விதமானது, மூன்று கருத்துக்களை அடக்கியது. இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி என்றது. அப்படித்தான் பார்வதி. அப்படி இசையும் தெய்வமும் ஒன்று. தும்புரு கையிலே இருப்பது வீணை. அவருடைய மகள் சுமதி, தும்புரு என்ற தேவருடைய மகள் சுமதி. ஒரு சமயம் துர்வாச முனிவர் அங்கே வர்றார். உங்களுக்கு தெரியும், துர்வாச முனிவர் என்றாலே மிகுந்த கோபம் உடையவர், உடனே சாபம் போட்டுருவார் கொஞ்சம் தவறு செய்தாலும். அவர் என்ன பண்ணார், இந்த சுமதி என்கிற பேர் தும்புரு என்கிற தேவருடைய மகள் வீணையினுடைய இசையிலே மயங்கியிருக்கிறார். ஏழு இசையாய் இசைப்பயனாய் என்று சொல்வார்கள். இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணன் குழல் ஊதும் போது பசுக்களெல்லாம் மேய்வதை மறந்து புற்களை வாயிலே இருக்கு, அப்படியே மெய்மறந்து நின்றதுவான் அந்த வேணுகானம். வேணுகானம் என்றால் புல்லாங்குழல் இசை. அப்படி மயங்கி இருந்ததுனால துர்வாச முனிவர் வருவதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் இந்த சுமதி, தும்புருனுடைய மகள், கோபம் வந்து சுமதியை நீ போய் பூலோகத்தில் பெண்ணாக பிறக்கணும்னு சாபம் விட்டுவிட்டார். உடனே சுவாமி, நான் எப்படி மீண்டு வர்றது என்று. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீ காரைக்காலிலே பிறந்து சிவபெருமானுடைய அருளாலே காரைக்கால் அம்மையாராக விளங்கி இந்த உலகத்திற்கெல்லாம் நாயன்மாராக விளங்கி வருவாய் என்று சாப விமோசனம் கொடுக்கிறார். அப்படி காரைக்கால் அம்மையாருடைய தந்தையார் தனதத்தன், பெரிய பணக்கார், காரைக்காலிலே பெரிய செட்டியார், வணிகர், வைசியர். அவர் அவருடைய மகளாக பிறக்கிறாள். இந்த பேர் என்ன வைக்கிறாங்க தெரியுமா? புனிதவதியார். காரைக்கால் அம்மையாருடைய பெயரை தெரிஞ்சுக்கணும். புனிதவதி சாதாரணமான பேர் இல்லை. புனிதம் செய்தால்தான் புனிதவதியாக பிறக்க முடியும். மிகுந்த செல்வாந்தருடைய மகளாக பிறக்கிறாள். தன் மகள் புனிதவதியை பெரிய தன்னுடைய அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி பரமதத்தன் என்கிற வியாபாரிக்கு, வணிகருக்கு, மிக பெரும் பணக்காருக்கு மனம் முடித்து வைக்கிறார். அந்த காரைக்கால் அந்த புனிதவதியார் தினமும் சிவன் சேவை செய்து சிவனை வணங்கி வழிபட்ட பின்புதான் உணவு உண்பார். எப்படி எத்தனை நாயன்மார்கள் பாடியிருக்கிறார்கள் பாருங்கள். அற்புதமான மாணிக்க வாசகரெல்லாம் பாடி பாடின பாட்டை கேட்கிற பொழுது எப்படி சிவபக்தி. அன்றே என்ற நாவியும் உடலும் உடமை எல்லாம் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூர் எனக்கொண்டோ, என் தோல் முக்கன் முக அம்மானே நன்றே பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. நானா காரணம், நீ படைச்ச, அதனால் என்ன செய்கிறியோ அந்த வினையை அனுபவிக்கணும் என்று சொல்லி அந்த புனிதவதியார் அம்மையார் என்ன செய்கிறாள், அந்த பரமதத்தனோடு இருக்கும்பொழுது இரண்டு மாங்கனிகளை கணவன் கொண்டு வருகிறான். ரெண்டையும் வைத்திருக்கிற போது ஒரு சிவனடியார், சிவனே அடியாரை போல வேடமிட்டு இந்த தன்னுடைய ஆட்கொள்ள வேண்டும் என்ற கருத்திலே வருகிறார். அம்மா பசிக்கிறது அம்மா என்று சொல்கிறார். உணவு செய்வதற்கு நேரமாகுமே அடியார் அவர்களே, மாங்கனி தரட்டுமான்னார். ரொம்ப நன்றிமான்னு ஒரு மாங்கனி எடுத்து கொடுக்கிறார் இந்த அம்மா புனிதவதியார் ஆகிய காரைக்கால் அம்மையார். அன்போடு பெற்றுக்கொண்டு போயிடுறார். இந்த அம்மையார் கணவன் வரார், மாங்கனி அறிந்து வைக்கிறார் சாப்பிட்றதுக்கு. மிக சுவையாக இருந்தது. சாப்பிட்ட உடனே அம்மா ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்ல மனிதர், மனைவிக்கு கூட இல்லாமல் சாப்பிடணும்னு நினைக்கிறவர் போல இருக்குது. அந்த இன்னொரு கனியை கொண்டு வான்றார். என்ன சொல்ல முடியும்? அந்த அம்மையார் தவிக்கிறாங்க. உள்ளே போய் ஈஸ்வரா நான் என்ன செய்வேன், நீயே துணை, திக்கற்றவருக்கு தெய்வமே துணைன்னு சொல்கிறாப்புல. உடனே ஈஸ்வர கிருபையால் ஒரு மாங்கனி வருது. அதை கனியை எடுத்து வந்து இலையிலே வைக்கிறாப்புல. உடனே பரமதத்தன் பார்க்குறான், அந்த கனியை விட இந்த கனி சுவையாக இருக்கிறதே, இதில் ஏதோ மாயம் இருக்கிறது, சொல் உண்மை என்ன. இந்த மாதிரி நின்று உண்மையை சொல்கிறார். அப்படி நீ சொல்வது உண்மையானால், இறைவனே நேரடியாக பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பது உண்மை என்றால் அந்த இன்னொரு கனி வாங்கி கொண்டு வா போ அப்படின்றாப்புல. மறுபடியும் போய் அழறா புனிதவதியார். ஐயோ ஈஸ்வரா, இப்படிப்பட்ட கணவன் வந்து விட்டார், நான் என்ன செய்வேன், வாக்கு தவறக்கூடாது என்று. மற்றொரு கனி வருகிறது. கொண்டு வந்து கொடுத்த உடனே பரமதத்தன் பார்க்கிறான், ஆஹா இவள் வந்து தெய்வ பிறவி, இனி இவளோடு இல்லறம் நடத்தக்கூடாது என்று சொல்லி பொய் சொல்லி வணிகம் செய்யப் போகிறேன் என்று வெளிநாட்டிற்கு சென்று வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருந்து விடுகிறான். பிறகுதான் காரைக்கால் அம்மையார் பார்க்கிறார், உறவினர்கள் சொல்ல கேட்கிறார், இன்னொரு திருமணம் ஆகிவிட்டது கணவனுக்கென்று. உடனே தன்னுடைய உடலை உகுத்து பேய் வடிவம் கொண்டு நேரடியாக அந்த சிவபெருமானை தரிசிக்கச் செல்கிறார். அப்போதுதான் ஊர்த்தவ தாண்டவம் வேண்டும் என்று கேட்கிறார். சிவபெருமான் அந்த திருவாலங்காட்டிலே ஊர்த்தவ தாண்டவம் காலை தூக்கி ஆடுகின்ற ஆட்டத்தை காட்டுகிறார் என்று இதனுடைய வரலாறு. திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறது, தமிழ்நாட்டில். நிறைய பேர் எந்த ஊர் எந்த கோயில் இருக்குன்னே தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், எப்பாவது வாய்ப்பு கிடைக்கிற பொழுது தரிசனம் செய்யலாம். திருவாலங்காடு, ஆலங்காடு, ஆலங்காட்டான் திருவாலங்காடு. அப்படி மணி அம்பலம் என்று பெயர், அதாவது ரத்தின சபை. இங்கே ஊர்த்தவ தாண்டவம் ஆடுகிறார் நடராஜ பெருமான். ஊர்த்தவ தாண்டவம் ஆடிய இடம்தான் இந்த திருவாலங்காடு. நடராஜ பெருமானின் பஞ்ச சபைகளிலே ரத்தின சபை, ஆலங்காடு, திருவாலங்காடு என்றெல்லாம் பல்வேறு பெயர்களிலே போற்றப்படும் சிறப்பான திருத்தலங்களில் ஒன்றுதான் இந்த திருவாலங்காடு. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் நமக்கு தெரியும். சேக்கிழார் பெருமான் அருளிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பெரிய புராணம். அவற்றிலே காரைக்கால் அம்மையாரை பற்றி அருமையாக பாடியிருப்பார்.
என மீ பிறவாமை வேண்டும் சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க காரைக்கால் அம்மையார். பரமதத்தன் கணவன் மாங்கனியினால் சிவபெருமான் ஆட்கொள்ளப்பட்டவர் காரைக்கால் அம்மையார். மா ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா நடக்கும் காரைக்காலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படிப்பட்ட காரைக்கால் அம்மையார் தன்னுடைய உடலையே வேண்டாம், அழகு வேண்டான்னு சொல்லி பேய் உருவம் கொண்டு சிவபெருமானை கையிலே தரிசிக்கப் போகிறார். பிறவாமை வேண்டும் சிவபெருமானே சிவனே, மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமல் வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தவர்தான் காரைக்கால் அம்மையார். தலைகீழாக நின்றபடி நடக்குமா? நேராக நின்றாலே தடுமாற்றம். தலைகீழாக நடந்து செல்கிறாள். எங்கே? கைலைக்கு காரைக்கால் அம்மையார் சிவபெருமானிடம் விண்ணப்பிக்கிறார். அம்மையாரின் வேண்டுகோளை ஏற்கிறார் சிவபெருமான். என்னுடைய ஆடல் காட்சியை பார்ப்பதற்கு நீ திருவாலங்காட்டிற்கு செல் என்று சொல்கிறார். தலையினாலே நடந்து வர்றார் அந்த அம்மா. ஊர்த்துவ தாண்டவத்தை திருக்காட்சியை இந்த திருவாலங்காட்டு ரத்தின சபையிலே அருள்கிறார் ஆடல் வல்லார் ஈசன். இறைவனது பெருங்கோலத்தை அந்த ஊர்த்தவ தாண்டவத்தை கண்டு அம்மையார் அவர்கள் கொங்கை திரகி, எத்தனை பேருக்கு தெரியாது, வாய்ப்பே இல்லை பாருங்க, கொங்கை திரகி என்ற தொடங்கி மூத்த திருப்பதிகத்தை பாடுகிறார். தேவாரமெல்லாம் பதிகம் என்று சொல்ல வேண்டும். பாட்டு சினிமா பாட்டு கிடையாது. பதிகம் என்றால் பகவான் ஈஸ்வரனை பற்றி பாடுறது பதிகம். வைஷ்ணவத்திலே பெருமாளை பற்றி சொல்கிறதா இருந்தால் வேறு மாதிரி சொல்லணும். மங்களாசாசனம் செய்யப்பட்டது அது பாசுரம். பாசுரம் வைஷ்ணவத்தில். சைவத்தில் பதிகம். நன்றாக நினைவு வச்சுக்கிட்டு தேவாரம் பாடுறாருன்னு சொல்லக்கூடாது, தேவார பதிகம் என்று சொல்ல வேண்டும். அப்படி இந்த திருவாலங்காட்டிற்கு தனித்துவமான சிறப்பான ஊர்த்தவ தாண்டவத்தை நடராஜ பெருமான் ஆடுகிறார். சரி, ஊர்த்தவ தாண்டவம்னா என்ன? தமிழில் நிறைய பேருக்கு தெரியாத அர்த்தம் சொல்லுகிறேன் கேளுங்க. காலு காலை தலைக்கு மேலே தூக்கி ஆடுவதுதான் ஊர்த்துவ தாண்டவம். நல்லா கவனிங்க, திருப்பி சொல்கிறேன். காலை தலைக்கு மேலே தூக்கி ஆடுவதால் அதற்கு ஊர்த்துவ தாண்டவம் என்று பெயர். இந்த நடனத்தை எழுதினவர் யார் தெரியுமா? காளியம் என்ற நடன நூலை இயற்றியவள் தான் காளி மாதா. நம்மெல்லாம் வணங்குறோமே, காளியாத்தா காளியம்மா என்று சொல்கிறோமே பராசக்தியை. நடனக்கலையை காளியத்தை எழுதினவள் யார் என்றால் காளிதான். நிறைய பேருக்கு தெரியாது. காளியம் என்ற நடன நூல் புத்தகத்தை எழுதினவங்க. ஆனாலும் அசுரர்களுடைய இரத்த தொடர்பினால காளிக்கு மிகுந்த ஆணவம் ஏற்பட்டு விடுகிறது. சுருக்கமாக சொல்லு நேரமின்மையால். எனவே காளி மாதாவின் செருக்கை அடைப்பதற்காக சிவபெருமான் அகோர வடிவம் பூண்டுகிறார். சூறாவளி காற்றாக திருவாலங்காட்டை அடைகிறார். காளியம் என்னும் ஆட்டத்தில் வல்லவளான மகா காளிக்கும் பரமேஸ்வரனாகிய நடராஜ பெருமானுக்கும் நடனத்திலே போட்டி ஏற்படுகிறது. ஆட்டத்தின் வழியே காளியின் கொட்டத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் தீர்மானிக்கிறார். சிவன் நினைச்சாலும் வேறு யாராலும் முடியுமா? உடனே தன்னுடைய காது குழையை கழட்டி கீழே விழுபடி செய்து நடனத்தை நிறுத்தாமலேயே விழுந்த குழையை தன் காலால் எடுத்ததோடு மட்டுமில்லாமல் காலாலேயே காதில் போட்டுக்கிறார், காலாலேயே காதில் மாட்டிக்கொள்கிறார். உயரே தூக்கிய கால் அப்படியே இருக்க ஊர்த்தவ தாண்டம் ஆடுகிறார் சிவபெருமான். இதுதான் ஊர்த்தவ தாண்டவம் ஆகும். இதன் மூலம் காளியின் அகங்காரம் அடங்குகிறது. ஏனென்றால் தில்லையிலே கூட இருக்கிறது. தில்லைக்கு தனி, காளிக்கென்று தனி இடம் இருக்கிறது. தில்லை சிதம்பரத்திலே பொறுப்பவர்கள் பார்க்கலாம். இங்கே திருவாலங்காட்டிலே அந்த சிவபெருமானுக்கு ஆலயத்திற்கு பின்புறம் இந்த காரைக்கால் அம்மையாருக்கு இருக்கிறது. காரைக்கால் அம்மையார் எப்படி என்றால் சிவபெருமானிடத்திலே இருந்து தன் அழகை வேண்டாம் என்று விளக்கி பேயுருவம் கொண்டு கொங்கை திறங்கி என்று பாடல் பாடி பதிகம் பாடி, பாருங்க நானே தவறாக சொல்கிறேன், பதிகம் என்று சொல்லணும். ஆதலாலே சிவபக்தர்கள் அனைவரும் மறக்காமல் சிவனுடைய பாடல்கள் அனைத்தும் பதிகம், மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி இந்த உரையை இத்துடன் முடிக்கிறேன். எல்லோரும் இந்த திருவாலங்காட்டிற்கு சென்று வட அரண்யேஸ்வரர் சுவாமியையும் வண்டார் கோயிலையும் தரிசித்து நான் சொன்ன காரைக்கால் அம்மையாரையும் வணங்கி பேரருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.